ஹாய், ஆடியோ வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதுலாம் தெரியலை. ஆக்சுவலாக வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் எடுக்கும். பட் லைவாக நீங்கள் இருந்துட்டிங்கன்னா கொஞ்சம் விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லி நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக ஜஸ்ட் டிபி டியூப்ஸ்க்காவது தெரிய வச்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த லைவுக்கு URL live போட்டிருக்கேன். யாராவது இருக்கீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆடியோ வீடியோ எப்படி இருக்குது? சீக்கிரம் டெரரிஸ்டிக் கில் ஆகணும். ஓகே, லைவ் வந்தாச்சு. நான் ஸ்ரீநகரில் இருக்கேன். சக்தி, ஸ்ரீநகரில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உண்மையிலேயே அங்கே ஏதாவது தாக்குதல் இருக்கா? ஆக்சுவலாக ஸ்ரீநகர் ஏர்பேஸ்லாம் தாக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. விக்கி bro please tell Chinese radar then Pakistan use பண்ணிட்டப்போ radar ஃபெயில்டா? ஜெய்ஹிந்த். வணக்கம் வணக்கம் எல்லாருக்குமே வணக்கம். Voice and video good, okay, I can listen. சரிப்பா, இப்போ 2-3 மெசேஜ் ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்குது. ஒன்று வந்து நம்முடைய விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பரவிட்டுருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, மைக் இதை விட நல்ல மைக் ஒன்று வச்சுட்டா, ஒரே நிமிஷம் அப்படி இருங்க. இது கொஞ்சம் எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கும், இந்த மைக் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எஸ், ஹலோ ஹலோ ஹலோ, இப்போ கேட்குதா? இப்போ முதல்லதுக்கு பரவாயில்லையா மைக்கு? நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து அது ஃபேக் நியூஸ். ஆமாம், அது fake news. Rafale jet shooter டவுனா ப்ரோ? இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஃபேக் நியூஸுங்க. அதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் இங்கே வந்தேன். இல்லாட்டினா இல்லை இல்லை, F-16 F-17 எதுவுமே இன்னும் ஷூட் அவுட் ஆகலை. யாரும் ஃபேக்கான நியூஸை நம்பாதீங்க. ஏகப்பட்ட ஃபேக்காக கிளியர் now bro. ஏகப்பட்ட ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறது உலாவே வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்த இமேஜை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுதான் ஆக்சுவலாக நம்ம பார்க்க வேண்டியது. மிசைல் ஸ்ட்ரைக் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கானது. நீங்கள் பார்த்த இமேஜ் நான் ஷோ பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ அது இதில் இல்லை. ஓகே, அந்த இமேஜ் நான் ரெடி பண்ணுறேன். இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, 100 வருஷமாக அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஸோ சீக்கிரமாக இந்த யுத்தம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதனால் பெருசாக ஒன்றும் அவங்க அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் இதை. இப்போ அவங்களுக்கு ஒரு விமானத்தை, பாகிஸ்தானுக்கு ஒரு விமானத்தை அவங்களே சுட்டு வீழ்த்தினதாக ஒரு தரப்பு செய்தி வெளியாகிட்டு இருக்கு.
Power outage report some area of Jammu and Kashmir confirm live cam from some areas. Okay, Jammu and காஷ்மீரில் இப்போ நல்லா எல்ஓசி பக்கமாக செமையான சண்டை போச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்போ ஏர் சைரன் இல்லை, ஏர் சைரன் வந்து நின்றுருச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அப்போ ஏர் ஸ்ட்ரைக் இப்போ அவங்க பண்ண முடியல. நம்ம பண்ண எல்லா ஏர் ஸ்ட்ரைக்குமே நம்ம எங்கேருந்து தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம ஏரியாவிலேருந்து தான் பண்ணியிருக்கோம், நம்முடைய வான்பரப்புலேருந்து தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அவங்களால எதுவுமே சொல்ல முடியாது. இதை அஃபிஷியலாக கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. டெஸ்க்டாப்பில் இருக்குது. எஸ், உங்களுடைய ஏர் ஸ்ட்ரைக்லேருந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு செய்தி சொல்கிறேன். அடுத்ததாக ஸ்ட்ரைக் என்ன, Ajit Doval spoke with US NSA secretary briefing him and actions. Okay, நம்முடைய national security adviser Ajit Doval அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கூட பேசியிருப்பதாக செய்தி வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருமே ஹை லெவல் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டாங்க. ஒருவேளை இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் அப்படிங்கிறத நடக்கலாம் நமக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே. அதுக்கான வேலைகளை இப்போ அஜித் தோவால் அவர்கள் செஞ்சுருக்காங்க. செம மூவ் அது. ஏன்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்களை கொன்னுட்டாங்க அதனால் நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. But bro up to date every details every hour update பண்ணுங்கள். நம்ம சைடு என்ன ஆச்சு விக்கி? நம்ம இல்லை ரெண்டு jets IAF down, not down ஆகலை, டவுன் ஆகலை. ஐஏஎஃப்க்கு விமானம் எதுவுமே டவுன் ஆகலை. அது பியூர் அண்ட் பியூர் ஃபேக்கான செய்தி. சர்ஃபஸ் டு சர்ஃபஸ் மிசைல் கிடையாது. அது வந்து ஏர் ஸ்ட்ரைக் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை, நம்ம ஏரியாவிலேருந்து நம்ம வான்பரப்புலேருந்து தான் நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம் மிசைல்ஸ் எல்லாமே. ஸோ அவங்க வந்து மிசைல் வச்சு எதுவுமே செய்ய முடியாது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் தான் இப்போ ஃபுல்லாக அட்டாக் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி பேர் போட்டிருக்காங்க. Operation Indian air force Pakistan F-16. பஞ்சாபில் அவங்க எமர்ஜென்சி அறிவிச்சிருக்காங்க. பஞ்சாப் ப்ரொவின்ஸில் அவங்க எமர்ஜென்சி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது இம்பார்ட்டண்ட்டான செய்தி. அவங்களுடைய எமர்ஜென்சி அறிவிச்சிருக்கிறது. ஸ்ரீநகர் ஏர்பேஸை வந்து அடிச்சிட்டேன்னு சொன்னது ஒரு ஃபேக்கான செய்தி. தயவு செஞ்சு யாரும் நம்பிடாதீங்க. ஸ்ரீநகர் ஏர்பேஸ் வந்து அட்டாக் பண்ணப்படலை. மறுபடியும் நான் சொல்கிறேன், அது அட்டாக் பண்ணப்படலை. அது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில நபர்கள் பரப்பக்கூடிய ஒரு மெசேஜ். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய கன்ஃபார்மான செய்தி, பகவல்பூரில் செம்மையாக அட்டாக் நடந்திருக்கு. அதே மாதிரி கண்டினியூஸ் எக்ஸ்ப்ளோஷன் பூஞ்ச், இந்தியாவினுடைய காஷ்மீர் பூஞ்ச் பகுதியில் அட்டாக் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. அது நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பூஞ்ச் பகுதியில் அட்டாக் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது அது கன்ஃபார்ம் நியூஸாக வருது. எல்ஓசியில் ஆல்ரெடி அவங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்ட பேரில் அடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அவங்க ஆர்ட்லரி தாக்குதல் எல்லாமே நடத்துனாங்க.
ப்ரோ அவங்க தாக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க தாக்கிட்டு தான் பிரதர் இருக்காங்க, அவங்க தாக்கிட்டு தான் இருக்காங்க. ஏதோ பிரிகேட் அடிச்சிட்டாங்கன்னு, ஐயோ சும்மா பிரதர், ஒரு பிரிகேட் எப்படி பிரதர் இவ்வளோ சீக்கிரத்தில் அடிக்க முடியும்? அதெல்லாம் தப்பு. இவ்வளோ ஸ்பீடாக அவங்க எவ்வளோ குயிக்காக ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறமும் அட்டாக் இருக்குமா? 3 டெட்டு 55 இன்ஜூர்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் 3 டெட்டு இருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தானில் 3 டெட்டு இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எத்தனை பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் சொல்லலை. ஜெய்ஹிந்த் எல்லாருமே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் அவர்களாக இருக்கட்டும், சிங் அவர்களாக இருக்கட்டும், எல்லா மினிஸ்டர்ஸும் எல்லா வீடியோ வந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போஸ்ட் போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எஸ், அதை போடுறேன். லைவில் வந்துட்டு அதெல்லாம் செய்ய முடியாது. எஸ், இந்த இமேஜ் தான் நீங்கள், நான் ஒரு இமேஜ் இப்போ உங்களுக்கு ஒரு இமேஜ் காணிக்கிறேன். இந்த இமேஜை வச்சுட்டு தான் இவனுங்க F-16 அடிச்சிட்டோம், சாரி ரஃபேல் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிகிட்டு இருக்கானுங்க. அது ரஃபேல் கிடையாது. அது வந்து I think 2024 MiG-29 அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு நியூஸ் ஆர்டிக்கிளை தூக்கிட்டு தான் வந்து சுற்றிட்டு இருக்கானுங்க. இதை தான் நாங்கள் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை அடிக்கலை. இது வந்து இந்த இமேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நம்ம விமானம் கிடையாது, இது 224 நடந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே கவனித்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, yes, Pakistan Prime Minister Shehbaz Sharif by the Indian Air Force government, the cunning enemy has carried out cowardly attack on 5 locations in the Pakistan. Pakistan has every right to respond forcibly to this act of war imposed by India and forcible response being given. The entire nation stands with the Pakistan Armed Force and the moral and spirit of the entire Pakistan nations are high. The Pakistan nations and the Pakistani Armed Force know how to deal with enemy. We will never allow enemy. நாம மறைஞ்சிருந்து அடிச்சிட்டோமா, அதுக்கு வந்து பாகிஸ்தான் இராணுவம் கடுமையான பதிலடி கொடுக்குமா, பாகிஸ்தான் இராணுவத்துக்கு பாகிஸ்தான் மக்கள் எல்லாருமே உறுதுணையாக இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள், பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள் அவங்களுடைய மெசேஜை கொடுத்துருக்காங்க. அந்த மெசேஜை உங்களுக்காக இதுதான் அந்த மெசேஜ். ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு இப்போத்துக்கு ட்வீட்டு. அந்த ட்வீட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து மறைஞ்சு அடிச்சிட்டோம், 5 இடத்துல அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம அடித்தது 9 இடம், ஆனால் இவங்க சொல்லியிருக்கிறது 5 இடத்துல அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு பெருசாக ஒன்றும் ஷெபாஸ் ஷெரீஃப் சொல்லலை. ஸோ திருப்பி அடிப்போம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க.
லாகூர் Sialkot airports have been closed for 48. Already 48 மணி நேரம் அவங்களுடைய ஏர்ஸ்பேஸ் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த சியால்கோட் அப்படிங்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சியால்கோட்டில் தான் நம்ம லாஸ்ட்டாக சியால்கோட்டு பகுதியில் அவங்களுடைய ஏர்ஸ்பேஸ் எல்லாமே மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்திருக்கு. சியால்கோட்டில் தான் நம்ம தாக்குதல் நடத்தணும். இந்திய ராணுவம் பதிலடி கொடுக்குறாங்க. Video on Indian missile flying. LOC பக்கம் தான்ப்பா எப்படி இருக்குன்னு தெரில. அங்கேருந்து நியூஸ் உடனே வராது எல்ஓசி பக்கத்துலேருந்து. பாக்கியுள்ள சைட்லேருந்துலாம் நமக்கு கிடச்சிரும் நியூஸ். ஆனால் எல்ஓசி சைட்லேருந்து ராணுவம் கொடுத்தா தான் நம்மளால் ஏதாவது செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா ஆப்போசிட் ராணுவம் கொடுக்கணும், அதாவது பாகிஸ்தான் ராணுவம் கொடுக்கணும் நமக்கான நியூஸை. பட் பாகிஸ்தான் ராணுவம் கொடுக்குற நியூஸ்லாம் நம்மளால் நம்ப முடியாது. Bro, Operation Sindoor 9 places clarity super brother. Yes, thank you bro. ஜம்முவில் ஏதோ அட்டாக்கு ஆகியிருக்கா? இல்லை, இப்போ தான் பூஞ்ச் பகுதியில் மட்டும் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்குது பிரதர். அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பட் ஆயிருக்கும் கண்டிப்பாக. அவங்க ரிட்டாலியேட் பண்ணியிருப்பாங்க. மறுபடியும் கேட்குறீங்க விக்கி ப்ரோ 2 ஜெட்டு டவுன் ஆனது சொல்கிறாங்க. ரியல் கிடையாது, அது ஃபேக். அது ஃபேக்கான செய்தி பிரதர், ப்ளீஸ். அது ஃபேக்கான செய்தி, யாரும் நம்பாதீங்க. ஸோ அடுத்த அப்டேட், முக்கியமான அப்டேட்டாக இப்போ வந்திருக்கிறது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசினதை நான் சொல்லிட்டேன், ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள் சொன்னதை சொல்லிட்டேன். ஓ, சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப், பாகிஸ்தானுடைய சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? We will burn them to ashes, நம்மளை வந்து சாம்பலாக்கிடுவாராம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய யார் சொல்லியிருக்காங்க? சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப் சொல்லியிருக்காரு. இந்த மெசேஜை பாகிஸ்தானுடைய அவன் சொல்லியிருக்கான்னா எவ்வளோ பெரிய லவுடபாயாக இருப்பான். The Pakistani army is carrying out indiscriminate bombardment along the entire border line. சுற்றி பார்டர் லைன் ஃபுல்லாக பாகிஸ்தானுடைய இராணுவம் தவறான மூவ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்தியா இப்போ உலகத்துக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. It will convene its national security committee. Okay, அவங்களுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி கமிட்டியை கூட்ட போகிறாங்க இப்போ பாகிஸ்தான். அப்போ அவங்க என்ன மாதிரியான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்காக. விக்கி ப்ரோ, துருக்கி இதில் நடுவில் வருமா? இப்போதைக்கு யாருமே வரமாட்டாங்க. இப்போதைக்கு ரெண்டு பேருமே அடிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தான் விடுவாங்க. இது வந்து பெருசாக மாறாது. இதுக்கு மேலே ஏதாவது இதுக்கு மேலே ஏதாவது நடக்குது, தனித்தனியாக மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள் பெருசாகுது அப்படின்னா மட்டும்தான் என்ன செய்வாங்க, அவங்க வந்து அடுத்தடுத்த நாடு உள்ளே வரும். அது வரைக்கும் எதுவுமே வராது. எனி ப்ரெஷர் ஃப்ரம் வெஸ்ட் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. வெஸ்ட் பக்கத்துலேருந்து தான் ப்ரெஷர் கிடையாது. கண்டிப்பாக வெஸ்ட் பக்கத்துலேருந்து ப்ரெஷர் இல்லை. ஏன்னா இப்போ தான் நம்ம பார்த்தோம், டொனால்டு ட்ரம்ப் கூட அது முடிஞ்சிடும், நாங்கள் இதுக்கு மேலே அதை பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Which missile used? இல்லை பிரதர், அதெல்லாம் இன்னும் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை பிரதர். வார் ஸ்டார்டடான்னு கேட்டால் நம்ம அடிச்சிட்டோம், அவங்க திருப்பி அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டை ஸ்டார்ட் ஆகிடுச்சா? Vicky brother, if any chance to the situation escalate to full time war. எங்கள் ஃபுல் டைம் வார் வராமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எஸ்கலேட் ஆகாது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா இந்தியாவினுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. நாங்கள் 9 இடத்த அடிக்கிறோம், அதுவும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக எஸ்கலேட் ஆகாத வரைக்கும் ஆகாத மாதிரி தான் நாங்கள் டார்கெட்டை சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. Reply me bro, war tomorrow start ஆகிடுமா? ஆல்ரெடி வார் ஸ்டார்டடுங்க. அது எந்த அளவுக்கு எஸ்கலேட் ஆகுது அப்படிங்கிறது தான். Do we have casualty? இன்னும் நம்ம சைட்லேருந்து கேஷுவாலிட்டி எதுவும் ரிப்போர்ட் ஆகலை. ஆனால் பாகிஸ்தான் சைட்லேருந்து ஒரு 55 பேர் கேஷுவாலிட்டி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பஹல்பூர் அப்படிங்கிற பகுதியிலேருந்து லைவ் வீடியோ எல்லாமே வந்துருச்சு. அதை நான் பார்த்துட்டேன். அது உண்மையிலேயே கேஷுவாலிட்டி இருக்குது. ஸோ அடுத்ததாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் நான் பார்த்துக்கிறேன். We are subject to intense and indiscriminate missile bombardment from Pakistan. Okay, நம்ம பக்கம் நம்ம வந்து நார்மலாக அட்டாக் பண்ணுறதை விட பாகிஸ்தான் எப்படி நம்மளை அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வேர்ல்டுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்க்க போனால் இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, line of control plus international பார்டரில் பாகிஸ்தான் அவங்க தேவையில்லாமல் குண்டுகளை வீசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்தியா. நம்முடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இரண்டு பேருமே பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. ராஜ்நாத் சிங் அவர்கள் எல்லாருமே ட்விட்டரில் போட்டாங்க, பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே ட்வீட்டில் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இது எல்லாமே ஓகே தான். அகெயின் அண்ட் அகெயின் அவங்க ஒரு ஃபேக் ரிப்போர்ட்டை பரப்பிட்டு இருக்காங்க, 2 ஃபைட்டர் ஜெட்டை நாங்கள் ஷூட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. அது தவறான மெசேஜ். அகெயின் இன்னும் அதுக்கான கன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல. Indian jets are airdropping fuel tanks for its frontline position in the Kashmir region, expecting the worst. ரொம்ப டிஃபிகல்ட்டான வார்த்தைகள் அது. அது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபியூல் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபியூல் டேங்கை வந்து நம்முடைய ஃப்ரண்ட்லைன் பொசிஷனுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். ஏன்னா அங்கேருந்து அட்டாக் வந்துச்சுன்னா அது டபார்னு தீ பற்றி எரியறதுக்கு. பட் அது உண்மையாக இருக்குமாங்கிறது என்னால் சொல்ல முடியலை.
ஓகே, நியூஸ் அவ்வளோ Pakistan army destroyed Indian brigade headquarters இன்னொரு. அது தப்பு, அதை சும்மா அடிச்சு விட்றானுங்க. இந்த சாமா லைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் லைவ் போட்டுட்ருக்கான். அது வந்து ஒரு பாகிஸ்தான் நியூஸ் சேனல் தான். அவன் என்ன தெரியுமா போட்டிருக்கான், நம்முடைய பிரிகேடு ஹெட் குவார்ட்டர்ஸை அடித்து தகர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். அந்தளவுக்கா நம்ம விட்டு வச்சுருந்தோம் அவனுங்கள. அதெல்லாம் சும்மா ஃபேக்கான நியூஸ், யாரும் நம்பிடாதீங்க. எதுவுமே கன்ஃபார்ம் பண்ணலை. கன்ஃபார்ம்டான நியூஸ் வந்து ஆர்மி சைட்லேருந்து வரும். அப்படி இல்லைனா கொஞ்சம் இந்த ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் வழியாக வரும். அப்படி இல்லைனா மிலிட்ரி சைடில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்களா, அவங்க சைட்லேருந்துலாம் வரும். அதை மட்டுமே நம்ம நம்பலாம். விக்கி, நம்ம போமா போருக்கு how many died bro? இப்போதைக்கு 2 பேர் தான் ப்ரோ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் சைட்லேருந்து 3 பேர், அதாவது மொத்தமே 3 பேர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சுற்றுலாத்துறையில் வளர்ச்சி கொண்ட காஷ்மீரை முடங்க வைத்த பாகிஸ்தானை சும்மா விடக்கூடாது. சரிதான். Indian fighter to other countries cancel ஆகுமா? Indian flight to other countries. ஆமாங்க, ஒரு வேளை ஆகலாம். ஒரு வேளை இல்லை நம்ம எந்த பக்கமாக போகிறது எதுவுமே இப்போ எல்லாமே நம்ம மாற்றிட்டோமே. பாகிஸ்தான் வான்பரப்பை நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, அதனால் கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பட் டெல்லி சைட்லேருந்து போகிறதா இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது பிரதர், அது சொல்ல முடியாது. கப்பற்படை ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்காங்க விக்கி ப்ரோ? அவங்க துறைமுகம் காலி பண்ண இல்லைங்க. நம்ம இன்னும் நம்ம வந்து ஃபுல் ஸ்கேல் வார்க்கே போகலை. நம்ம கப்பற்படையை யூஸ் பண்ணுறதோ இல்லாட்டி விமானப்படையை வச்சு அவங்கள அடிக்கிறதோ அப்படிங்கிறது நம்முடைய எய்மே கிடையாது. நம்ம எய்ம் என்னென்னா காஷ்மீரில் தாக்குதல் நடத்தினவங்களை அடிக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான், பதிலடி கொடுக்கறது மட்டும்தான். அதனால தான் நம்ம ஃபுல் ஃபோர்ஸை இன்னும் உள்ளக்க கொண்டே வரல. ஸோ ஏதாவது அப்டேட் வந்திருக்கான்னு பார்க்குறேன். அப்டேட் சும்மா அடிச்சு விட்றாங்க. ஈரான் ஒப்சர்வரும் அதே மெசேஜை போட்டிருக்காங்க, 2 Indian fighter jet have been downed by Pakistan air force அப்படின்னு சொல்லிட்டு. பூஞ்ச் பக்கமாக அவங்க ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க, அது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பூஞ்ச் பக்கம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
ஓகே சரிப்பா, இப்போதைக்கு இந்த அப்டேட்டு. இதில் நீங்கள் ஃபேக்கான நியூஸ் எதுவுமே நம்பிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோ ஒன்று வரும், வீடியோவில் நம்ம பேசலாம். ஏன்னா இதை வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு இதை புரிய வைக்க முடியும்னு தெரியல. நிறைய பேர் லைவில் இருக்கவா இல்லை பேசாமல் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிடுவா? ஒரு Tamil Pokkisham found in our channel. Vande Mataram. Any new update from other countries brother? இல்லை, அதர் கண்ட்ரீஸ் இன்னும் யாருமே சொல்லலை, இன்னும் யாருமே வெளியில் வரல. உங்கள் சேனல் வரும் தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. வை டர்க்கி வார்ஷிப் ஆன்? இல்லை, வார்ஷிப்பை நம்ம பார்டரில் நிற்கல பிரதர், அது பாகிஸ்தானுக்கு வந்துச்சு, நேற்றே கிளம்பி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போல்லாம் டர்க்கி வந்துச்சு, இப்போல்லாம் துருக்கி வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒட்டுமொத்தமாக அது கிளாஷ் ஆயிரும். அதனால் இப்போதைக்கு யாரும் வரமாட்டாங்க. லைவ்லேயே இருங்க பிரதர். லைவா ப்ரோ? லைவில் இருங்க அண்ணா. ஐயோ கடவுளே, நான் இதை பார்த்து உங்ககிட்ட சொல்லி ஓகே சரி. பாகிஸ்தான் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கவர்மெண்ட்டு ரொம்ப நாசுக்காக மியூட் பண்ணிட்டாங்க. Because தெரியும் தேவையில்லாத நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எஸ், பூஞ்ச் ஏரியாவில் பாகிஸ்தான் ஷெல்லிங் பண்ணாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்திய அரசாங்கமும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ பூஞ்ச் ஏரியாவில் அட்டாக் நடந்துட்டு தான்ப்பா இருக்குது, அது மட்டும் கன்ஃபார்ம்டு. இப்போதைக்கு நமக்கு கன்ஃபார்மான நியூஸ் ஒன்றே ஒன்று தான், பூஞ்ச் சைடில் அட்டாக் நடந்திருக்கு, திருப்பி இந்தியா அடிச்சிட்ருக்காங்க, அது மட்டும்தான் கன்ஃபார்மான news. India news anchor potentially confirm the downing of no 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 Indian fighter jet இல்லை. Clashes between Indian Pakistan force along the line of control, two Indian jets are fake news. Yes, open source intelligence வந்துருச்சு. Two Indian jets downs are fake news அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேக் நியூஸ்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ அது ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் தான். ரெண்டு ஃபைட்டர் ஜெட்டு விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னது வந்து பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் மீமை போஸ்ட் பண்ணதெல்லாம் எடுத்து இன்றைக்கி வச்சு செஞ்சிட்ருக்காங்க. JF-17 விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி தான் தோணுது. JF-17 பாகிஸ்தானுக்கான ஒரு ஃபைட்டர் ஜெட்டு. ஒருவேளை JF-17 விழுந்திருக்கலாம். மார்க்கோ ரூபியா, நம்முடைய ஸ்டேட் செக்ரட்டரி, அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி இருக்கார்ல மார்க்கோ ரூபியா, அவங்க கூட நம்முடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி லேட்டஸ்ட் தகவல் வந்திருக்குப்பா. அது ஒரு கன்ஃபர்ம்டு நியூஸ் தான். ஏன்னா national security adviser already Pakistan sorry அமெரிக்காவுக்கு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கூட பேசிட்டாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு ஸ்டேட் செக்ரட்டரி கூட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மான நியூஸ்.
இந்த 2 ஃபைட்டர் ஜெட்டு விழுந்துருச்சு விழுந்துருச்சுன்னு சொல்லி பரப்புறானுங்க பார்த்தீங்களா, இவனுங்களை தான் ஃபஸ்ட்டு முடிச்சு விடணும். லோட் ஆகிட்டுருக்கு. எவ்வளோ Telegram சேனல், எவ்வளோ டேப் என் முன்னாடி நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? அவ்வளோ டேப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். சீரியஸாக சொல்லப்போனால் அத்தனை டேப் ஓப்பன் பண்ணி வச்சு தான் உங்கள் கூட நான் பேசிகிட்ருக்கேன். உங்களுக்கு கேட்குதா நான் பேசுகிறதெல்லாம்? எனக்கு என்னமோ டிலே ஆகி வர்ற மாதிரியே இருக்குது. ஷேர் மார்க்கெட்டா உங்களுக்கு உங்கள் இது? ஆமாம், ஷேர் மார்க்கெட்லாம் நாளைக்கு கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது கழிஞ்சு என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. அமெரிக்கா போர் விமானம் F-16 India இல்லை F-16 வீழ்த்தினதாக வந்த செய்தியும் இல்லை, ஃபேக்கான செய்தி தான். நாமும் இன்னும் எந்த விமானத்தையும் இன்னும் தாக்கி அழிக்கலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தமிழ் ஊடகம் அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. இன்றைக்கி தான் ஸ்டாலின் சார் விருந்து வச்சுருக்காரு, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்கிட்டுலாம் வருவாங்கல்ல. அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டு. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியா வேற எங்கேயோ இருக்கக்கூடிய நாடுங்க, அவங்க நாடு கிடையாது. அதனால் தமிழ் மீடியாவை கொஞ்சம் லேட்டாக நீங்கள் பார்த்தா போதும். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஜஸ்ட்டு 2 நியூஸ் கார்டை மட்டும் போட்டுட்டு தூங்க போயிருப்பாங்க. நாளைக்கு காலையில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டம் ரொம்ப ஸ்லோவாக இது, எல்லாத்தையும் என் சிஸ்டத்தால் ஹேண்டில் பண்ண முடியலை. செம்ம ஸ்லோவாகுதே. என்னென்ன பேரில் வந்திருக்கானு தெரியுமா? ஏகப்பட்ட அக்கௌண்ட்ஸ் புதுசாக ஆக்டிவேட் ஆகிருக்கு Twitter இல், Telegramல அவ்வளோ சேனல்ஸை க்ரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. எது உண்மை எது ஃபேக் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஏண்டா எங்கேருந்துடா வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்களாம் எங்கடா இருந்தீங்க? உங்களுக்கு நான் தெரிகிறேனா? இல்லை இல்லை, லைவ் கட் ஆயிடுச்சா? இந்த போர் முடிய பல மாதங்கள் ஆகுமா? இன்னும் ஆக்சுவலாக போரே ஸ்டார்ட் பண்ணலங்க. நம்ம அடித்தோம், அவன் திருப்பி அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணான், அவ்வளோதான். இன்னும் ஆக்சுவலாக வார் ஸ்டார்டட் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இல்லை, இன்னும் F-16 நம்ம அடித்ததா எந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லை பிரதர். F-16 நம்ம அடித்ததா எந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனும் கிடையாது.
ஓகே, சாரி, என்னுடைய சிஸ்டம் எல்லாம் ஹேங் ஆகுது. ரொம்ப நன்றி. நீங்கள் தொடர்பில் இருங்க. நான் வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் அனுப்பிவிடட்டாப்பா? இது சிஸ்டம் ஏதோ ஒரு மக்கர் பண்ணுது. நீங்கள் தேவையில்லாத எல்லாத்தையும் க்யூட் பண்ணுறேன். லைவில் எந்த பிரச்சனையும் இல்லை. லைவ் நான் தெரியுறேன்னா டிலே இருக்கா? கேட்குது. லைவில் டிலே இருக்கா? எனிவே ஓகே, சரி பிரதர், நான் ஆக்சுவலாக லைவ்லேருந்து இப்போ வெளியில் வரேன். வெளியில் வந்துட்டு நான் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து போடுறேன். ஓகே, போஸ்ட் பண்ணுறேன். இது ரொம்ப டிலே, ரொம்ப ஹேங் ஆகுது சிஸ்டம், என்னென்னு பார்த்துட்டு ஸோ பார்க்கலாம் அடுத்ததாக எப்படி வருதுன்னு. முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா மறுபடியும் நான் வரேன், லைவுக்கு வரேன். ஓகே, தேங்க்யூப்பா, thank you. எல்லோரும் இந்தியா கூட இருங்க, இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருங்க. மிஸ்இன்ஃபர்மேஷன் தயவு செஞ்சு யாரும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. பாகிஸ்தான்லேருந்து ஏகப்பட்ட அக்கௌண்ட்ஸு மிஸ்இன்ஃபர்மேஷன் பகிர்றதுக்காக இருக்குது. ஸோ கொஞ்சம் ரொம்ப சேஃபாக.